High court, Madurai high court, Madurai உயர் நீதிமன்றம் நீதிபதி இன்னைக்கு இந்த டாஸ்மாக் இதை பற்றி ஏதோ ஒரு வழக்கு வந்துருக்கு. அதை பார்த்துட்டு அவர் சொல்கிறாரு, இந்த டாஸ்மாக்கில் நடந்த ஊழல்லாம் பார்க்கும்போது ஏதோ தவறு நடந்திருப்பதாக தெரிகிறதுங்கிறது. சம்திங் is wrong அப்படிங்கிறாரு இங்கிலீஷில். சம்திங் is wrong அப்படின்னா ஏதோ கொஞ்சம் தப்பு நடந்திருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் சம்திங் is wrong இல்லை, மெனி திங்ஸ். ஆங்கிலத்தில் சொல்லணும்னா மெனி திங்ஸ் are wrong. கொஞ்சம் நெஞ்சம் சம்திங்காக நடந்தது இங்கே நிறைய கொள்ளைகள். இப்போ தான் ஜட்ஜுக்கே புரியுது ஏதோ தப்பு நடக்குது அப்படின்னு சொல்கிறார். அவருக்கு இன்னும் பழைய கதை எல்லாம் தெரியல. செந்தில் பாலாஜி இருக்கும்போது ஒரு கடைக்கு அறுபதாயிரம் வந்ததெல்லாம் அவருக்கு தெரியல. ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபா இருபது ரூபா வாங்கினதெல்லாம் அவருக்கு இன்னும் தெரியலை. அதனால் ஏதோ தவறு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டார். இன்னும் விசாகன் கொடுத்த ரிப்போர்ட்டு, ம அந்த இங்கே வேலை பார்த்தவங்க கொடுத்த ரிப்போர்ட்லாம் பார்த்தா தலை சுற்றிடுவார். நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறு கோடி. அதுக்கப்புறம் பாரில் நடக்கிற கொள்ளை, டாஸ்மாக் கடைகள் எண்ணிக்கையில் நடக்கிற கொள்ளை, இதெல்லாம் இது ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் இன்னும் ஜட்ஜுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். இப்போ தான் சொல்கிறேன் ஏதோ தப்பு நடக்குதுன்னு இப்போ தான் சொல்கிறேன். எனக்கு என்னென்னா, அரசியல்வாதி பூரா அயோக்கியம்தான் நம்ம தமிழ்நாட்டில், யாரும் நல்லவன் இல்லை. இப்போ இந்த அயோக்கியர்களை தூக்கிட்டிங்கன்னா இன்னொரு அயோக்கியந்தான் வரப்போகிறான். நேர்மையானவங்களாம் வரப்போகிறாங்க. காமராஜ் மாதிரி ஒரு ஆள் வரப்போகிறாரா, இல்லை கக்கன் மாதிரி ஒரு ஆள் வரப்போகிறாரா, இல்லை அறிஞர் அண்ணா அறிஞர் இல்லை அண்ணாதுரை மாதிரி ஒரு ஆள் வரப்போகிறார். ஏன்னா அண்ணாதுரை க நிர்வாகத்தில் நேர்மையாக இருந்தவர். இல்லை எம்ஜிஆர் மாதிரி வரப்போகிறாரா, எம்ஜிஆர் எதுவும் சம்பாதிக்கல. ஆக வரப்போகிறது யார்? இந்த அயோக்கியன் போயிட்டாருன்னா இன்னொரு அயோக்கியன் வரும். அவன் என்னென்னா இதை விட கொஞ்சம் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் வரப்போகிறான். அதனால் புது அடுத்த ஆள் வந்தாலும் இதே டாஸ்மாக்கில் கொள்ளையடிக்காமல் இருப்பாங்கன்னா கொள்ளையடிப்பாங்க. ஆனால் இதில் வந்து கொள்ளை எல்லை மீறி போச்சு. புதுசு புதுசாக கண்டு விஞ்ஞானபூர்வ ஊழல், டாஸ்மாக் சொன்ன மாதிரி புது இவங்க சர்க்காரியா கமிஷன் சொன்னபடி விஞ்ஞானபூர்வ ஊழல் பண்ணிட்டான். அதனால தான் இவ்வளவு கொள்ளையடித்தது எல்லாருக்கும். நாளைக்கு வேற ஆட்சி வந்தாலும் நடக்க தான் போகுது. எங்களுக்கு என்ன கவலைன்னா, மக்களை சாகரிச்சுக்கிட்டு இருக்காங்க stalin ஆட்சி. இதுக்கு முன்னாடி எவனுமே கொள்ளை மட்டும்தான் அடித்தான். இவன் டாஸ்மாக் விற்கிறதுல கள்ளச்சாராயத்தை கலந்து கலப்பட இதெல்லாம் கலந்து கொடுத்துக்கிட்டு இருக்கான். இதை சாப்பிட்ற எல்லாமே ஐம்பது வயசில் செத்துருவாங்க நம்ம ஆளுங்கெல்லாம். இப்போவே இருபத்தாறு வயசுக்காரனுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருது தண்ணி அடிக்கிறவனுக்கு. வருங்கால தமிழ்நாடு இளைஞர்களை எண்ணித்தான் நான் கவலைப்படுறேன். கொள்ளடிக்கிறது எல்லா பேரும் இதுதான் பண்ணுவான். இவங்க எல்லாத்தையும் சாகடித்து கொண்டிருக்கிறார்கள், விஷத்தை குடித்து கொண்டிருக்கிறார்கள் நம்முடைய இளைஞர்களும் அவங்களும். அதனால் அவர்களுடைய வருங்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரியது. அதனால தான் டாஸ்மாக் பிரச்சனையில் நம்ம அதிகம் கவனம் செலுத்துகிறோம். அதிகமாக நம்ம வந்து மக்களிடையே சொல்கிறோம். எல்லாருக்கும் என்ன சொல்கிறோம், குடிக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த stalin ஆட்சி இருக்கிறவரை குடிக்காதீங்க, நீங்கள் குடிப்பது விஷம் அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்தது ஹைகோர்ட்டு தீர்ப்பை இன்னொருத்தர் விமர்சிக்கிறார், ஹிந்து என் ராம். அவர் நக்சலைட்டுன்னு தான் சொல்லணும், ஒரு கம்யூனிஸ்ட்டுங்கிறாங்க, ஒரு நக்சலைட். இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்கும்போது இந்திய விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டன, நாலு விமானங்கள் அப்படின்னு பொய்யை எழுதினவர். அவர் என்ன சந்தேகம் கேட்குறாரு, ஹைகோர்ட்டு இந்த இது துணைவேந்தர்கள் இதில் ஹைகோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க, ஸ்டே கொடுத்துட்டாங்க, துணைவேந்தர்களை அரசு நியமிக்கக்கூடாது. இவர் பெரிய அறிவாளி இல்லை, ஹிந்துல நேற்று ப ப பத்திரிகையில் போட்டிருக்கார், இது தமிழ் இது ஆங்கில முறை சொல்லி இந்துவான இந்து பத்திரிகையில் போட்டிருக்கார். அது என்ன கேள்வி கேட்குறாரு, ஏப்பா மூவேந்த இந்த இந்த துணைவேந்தர்களை நியமிக்கும் சட்டத்துக்கு தான் உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுத்துருச்சுல்ல, அது நாங்களே அனுமதி கொடுக்குறோம் சட்டமாக்குங்கள்னு சொல்லிடுச்சுல்ல, அப்போ எப்படி நீங்கள் உயர் நீதிமன்றம் அதை ஸ்டே பண்ணீங்க, உயர் நீதிமன்றம் எப்படி தடை கொடுத்தீங்கன்னு இப்போ ஒரு ரெண்டு ஒரு வாரமாக தூங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன், இப்போ தான் முழிச்சிருக்காரு. அவர் இந்த கேள்வியை கேட்குறாரு, என்ன இழிச்சவனா ஹைகோர்ட்டு ஜட்ஜுங்க? எல்லோருக்குமே இந்த சந்தேகம் இருக்குது, நான் அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிறேன். துணைவேந்தர்கள் சம்பந்தமாக சட்டத்தை கவர்னர் அனுமதி கொடுக்காமல் இருக்கிறது தப்பு, நாங்களே அனுமதி கொடுக்குறோம், சட்டத்தை நிறைவேற்றுங்கள்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டாங்க. அது சட்டமாக வந்துருச்சு. stalin உம் அதை வச்சுக்கிட்டு ஆர்டர்லாம் போட்டார். ஆனால் இந்த உச்ச நீதிமன்றத்துக்கு மேலே ஒரு ஆள் இருக்காங்களே, உச்ச நீதிமன்றம் என்னமோ தான் தான் இதுன்னு நினச்சாங்களே, ஜனாதிபதி பதினாலு கேள்வி கேட்டிருக்கார் உச்ச நீதிமன்றத்தில். கவர்னரின் அனுமதியை நீ ஏன் கொடுத்தாயின்னு கேட்டிருக்காரு. பதில் சொல்லணும்ல உச்ச நீதிமன்றம். அப்போ அவங்க கொடுத்த அனுமதி செல்லாதில்லை. மு அப்போ இந்த துணைவேந்தர்கள் சட்டத்துக்கு உச்சநீதிமன்றம் கொடுத்த அனுமதி செல்லாதுன்னு சொல்லும்போது அந்த சட்டமும் செல்லாது. அதனால தான் சென்னை உயர் நீதிமன்றம் அந்த சட்டத்தை ஸ்டே கொடுத்துருக்காங்க. ஆனால் உயர் நீதிமன்றம் ஸ்டே கொடுத்து என்ன பண்ணுறது? இப்போ உச்ச நீதிமன்றம் போனாங்கன்னா கபில் சிபல் போய் நிற்பார், முகுல் ரோத்தகி போய் நிற்பார், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி பார்ப்பாங்க, அஞ்சே நிமிஷம் வந்தாப்பா ஸ்டே, உயர் நீதிமன்றம் கொடுத்தது ஸ்டேன்னு தான் சொல்ல போகிறாங்க. ஆனால் உயர் நீதிமன்றம் இப்போ ஸ்டே பண்ணியிருக்காங்கன்னா அது சட்டத்துக்கு உட்பட்டு தான் பண்ணியிருக்காங்க. ஹிந்து என்றாம் போய் சட்டத்தை படிங்க, இல்லைன்னா அந்த இவங்களெல்லாம் கூப்பிட்டு கேளுங்க, திமுக வக்கீல்கள்லாம் கூப்பிட்டு கேளுங்க. திமுக வக்கீல்களுக்கு ஒன்றும் தெரியாது, அந்த ஒரு கபில் சிபல் இவங்களெல்லாம் கூப்பிட்டு கேளுங்க அப்படிங்கிறது.
மதுரை உயர் நீதிமன்றம் ரொம்ப ரொம்ப தாமதமாக ஏதோ தவறு நடந்திருக்கிறதுன்னு சொல்லி தமிழ்நாடு பூரா தெரிஞ்சு போச்சு, ஊர் சிரிச்சு போச்சு. ஏதோ.